அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில இந்த காணொளியில நம்ம பார்க்க போற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடா தொடர்பான பல செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்ற நிலையில் இப்போது கனடா நாட்டுக்குள் செல்ல இருக்கின்ற விசா தொடர்பான ஒரு முக்கிய அதிரடி அறிவிப்பை கனடா நாட்டினுடைய அரசாங்கம் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த மாணவர் விசா மூலம் கனடாவுக்குள் வருகின்ற கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்பட இருக்கின்ற வேலை விசாவை இனிவரும் நாட்களில் கனடா அரசாங்கம் தடை செய்ய இருப்பதாக ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான பல முக்கியமான விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த காணொலி அமையப்போகுது. என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் எப்பதான் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலக நாடுகள் வரிசையில அதிக அளவில் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கின்ற ஒரு நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா கனடா. கனடா தொடர்பான பல செய்திகள் தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில நம்ம தெரிந்து கொண்டிருக்கின்ற அந்த வரிசையில இப்போது கனடா தொடர்பான ஒரு அதிரடியான அறிவிப்பை கனடா நாட்டினுடைய அரசாங்கம் நேற்றைய தினம் வழங்கியிருக்கிறாங்க. இந்த செய்தி யாருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா கனடாக்குள்ள செல்ல தயாராகி கொண்டிருக்கின்றவர்களுக்காகவும் சரி, அல்லது கனடாக்குள் செல்வதற்காக விண்ணப்பித்து விட்டு இந்த விசாக்களுக்காக காத்திருக்கின்றவர்களுக்கு ஒரு பேரிடியை வழங்கக்கூடிய ஒரு தகவலை வந்து நேற்றைய தினம் கனடா நாட்டினுடைய அரசாங்கம் தங்களுடைய உத்தியோகபூர்வமான பேஜ்ல வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த மாணவர் விசாக்களை பெற்றுக்கொண்டு கனடாவுக்குள் வருகை தருகின்ற கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்பட இருக்கின்ற வேலை விசாக்களை இனிவரும் நாட்களில் தடை செய்ய இருப்பதாக ஒரு அதிரடியான அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டது மாத்திரமில்லாம ஒரு சில முக்கிய தகவல்களை உள்ளடக்கியதாக அந்த அவர்களுடைய வெளியீட்டு செய்தியில வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அதாவது சமீப சில காலமாகவே வந்து கனடா நாடு வந்து கல்வி ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் வளமான ஒரு நாடாக உலகளாவிய ரீதியில முதன்மை நாடாக இருக்கின்ற காரணத்தினால இலங்கை, இந்தியா இன்னும் சில வெளிநாடுகள்ல இருந்து ஒவ்வொரு வருடமும் கனடாக்குள்ள வருகை தருபவர்களுடைய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்ற காரணத்தினால கனடாக்குள்ள இருக்கின்ற மக்களுடைய தொகையில பாரியதொரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் அத்தோடு அங்கு இருக்கின்ற தொழில் வாய்ப்புகளில் பாரியதொரு குறைவு அடைந்து வருவதாகவும் ஒரு தகவலை வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. இந்த வரிசையில தான் கனடா அரசாங்கம் ஒரு அதிரடியான தகவலை வந்து நேற்றைய தினம் இது தொடர்பாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இனி வரும் நாட்கள்ல இவ்வாறு கனடாவுக்குள்ள மாணவர் விசாக்களை பெற்றுக்கொண்டு வருகை தர்ற கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்பட இருக்கிற இந்த வேலை விசாக்கள் தொடர்பாக கடுமையான சட்டத்திட்டங்களை எதிர்வரும் நாட்கள்ல அறிமுகப்படுத்த இருக்கிறது மட்டும் இல்லாம கனடாக்குள்ள செல்லுபடியாகக்கூடிய மிகவும் முக்கியமான பத்து உயர்கல்வி பிரிவுகள்ல கல்வி கற்று செல்லுபடியாகக்கூடிய மாணவர் விசாக்களை வைத்திருக்கின்ற கணவன் அல்லது மனைவிக்கே இனிவரும் நாட்கள்ல வந்து இந்த வேலை விசாக்களை கனடா நாட்டினுடைய அரசாங்கம் வழங்க தயாராகி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வாறு வேலை விசாக்களை பெற்றுக்கொண்டு கனடாவுக்குள் வசித்து வருகின்றவர்கள் தொடர்பாகவும் இனிவரும் நாட்கள்ல வேலை விசாக்களை பெற்றுக்கொள்ள இருக்கின்றவர்கள் தொடர்பாகவும் இனிவரும் நாட்கள்ல விசேட கவனங்கள் அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக செலுத்த இருப்பதாகவும் ஒரு தகவலை வந்து கனடா நாட்டினுடைய அரசாங்கம் ஆஹ் இனிவரும் நாட்களை இந்த செயற்பாடுகளை வந்து உத்தியோகபூர்வமா முன்னெடுக்கப்பட இருப்பதாகவும் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில இந்த கனடா நாட்டுக்குள்ள வருகை தந்து நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்காக அதிகப்படியான மக்கள் ஒவ்வொரு நாளும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்னால் இருக்கின்ற காரணத்தினால இந்த கனடா நாட்டுக்குள்ள நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றவர்களுக்கு இனி வரும் நாட்களில் இந்த நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்காக அதிகப்படியான தொகையை அது அதிகரிப்பதற்காக ஒரு திட்டத்தை வந்து அவர்கள் வடிவமைத்திருக்கின்றார்கள். அதாவது இந்த நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து முதல் பதினைந்து சதவீதத்தினால் இந்த கட்டணத்தை வந்து அதிகரிக்க இருப்பதாகவும் ஒரு தகவலை வழங்கியிருக்கிறது. மாத்திரமல்லாம இவ்வாறு கனடாவுக்குள்ள வந்து மாணவர் விசாக்களை பெற்றுக்கொண்டு கணவன் அல்லது மனைவிக்கு வேலை விசாக்களை பெற வேண்டுமென்றால் அவர்கள் உத்தியோகபூர்வமான செல்லுபடியாகக்கூடிய கல்வி கற்று வருகின்ற பல்கலைக்கழகத்திடமிருந்து ஒரு கடிதத்தினையும் அதே போன்று இவர்கள் கணவன் மனைவி என்று உறுதிப்படுத்தக்கூடிய சான்றிதழ் மற்றும் இப்படியான ஆவணங்களை சமர்ப்பித்த பிறகு கனடா நாட்டுக்குள்ள வந்து வேலை விசாக்களை பெற்றுக்கொள்ள இனிவரும் நாட்கள்ல முடியும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து கனடா நாட்டினுடைய அரசாங்கம் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு பின்னர் கனடா நாட்டுக்குள்ள வந்து நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றவர்களுக்கு வந்து அதிகப்படிய தொகையாக சுமார் ஐநூற்றி பதினைந்து டாலர் முதல் ஐநூற்றி எழுபத்தைந்து டாலர் வரைக்கும் அதிகரிக்க நேரிடலாம் என்றும் ஒரு தகவலை வந்து இப்போது ஒரு செய்தியினூடாக கனடா நாட்டினுடைய அரசாங்கம் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான பக்கத்திலே வந்து அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான செய்தியின் மூலமாக இந்த மாணவர் விசாக்களை பெற்றுக்கொள்ள இருக்கின்றவர்களுக்காகவும் சரி அல்லது வேலை விசாக்களை பெற்றுக்கொள்ள இருக்கின்றவர்களுக்கும் சரி இது ஒரு பேரிடியான ஒரு செய்தியாக இப்போது பார்க்கப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக இனிவரும் நாட்களில் பல்வேறான செய்திகள் தொடர்ந்து வெளிவர இருக்கின்ற நிலையில் இது தொடர்பான பல தகவல்களை உள்ளடக்கியதாக உடனுக்குடன் உங்களுக்கு நான் பல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை subscribe செய்து லைக் செய்து share செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.